அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றிரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றம், நாட்டார்மங்கலம் அடுத்த மேல் கூத்தமங்கலம், செஞ்சி டு தீவனூர் லைன்ல இருக்கு. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் இன்னைக்கு உத்திரமேரூர் அடுத்த திருவந்தவார் அப்படிங்கிற ஊர்ல நம்ம நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா காரிய கூத்துக்காக இந்த நாடகம் வச்சிருந்தாங்க. அன்னைக்கு அன்னைக்கு பண்ண முடியலங்கிறதுனால தள்ளி இன்னைக்கு 30 கும்பிடுறதுக்காக அதே ஊர்ல இன்னைக்கு நவீனா நாடக மன்றத்தை வச்சிருக்காங்க. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், கலவை அடுத்த மேட்டு முள்ளுவாடி. ஆரணி சபரி நாடக மன்றம், இஞ்சிமேடு அடுத்த மகாதேவி மங்கலம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கம்மசமுத்திரம் காலனி. ஆரணி நந்தினி நாடக மன்றம், கலசப்பாக்கம் அடுத்த கோவூர் நீலாந்தாங்கல். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த நாத்தாம்பூண்டி. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், கிருஷ்ணாவரம் அடுத்த வல்லம். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், திருமணி அடுத்த மேலானூர். ஆரணி அசோக் நாடக மன்றம், ஆரணி அடுத்த அரையாளம் காலனி. அரையாளம் காலனில இன்னைக்கு நம்ம அசோக் நாடக மன்றம் பாத்தீங்கன்னா அம்பேத்கர் பிறந்த நாளுக்காக சித்திரை 1க்கு நாடகம் கேட்டு வந்திருந்தாங்க சகோதரர்கள். ஆனா அவங்க கேட்ட மாதிரியான டீம் கிடைக்கலங்கிறதுனால 4 நாள் தள்ளி அவங்களுக்கு அசோக் நாடக மன்றம் வேணும் அப்படின்னு சொல்லி அசோக் நாடக மன்றம் இன்னைக்கு போறது அம்பேத்கர் பிறந்த நாளுக்காக நாடகம் போறாங்க. ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், போலூர் அத்திமூர் அடுத்த ஏரிக்கொல்லை மேடு. சக்தி கணபதி நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த ராமாபுரம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், கொழப்பலூர் சின்ன கொழப்பலூர் அடுத்த இசா குளத்தூர். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த கங்கை சூடாமணி. இன்றிரவு பாத்தீங்கன்னா இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. இன்னைக்கு தேதியில இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கு. தினம்தோறும் இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் கிராம மக்களுக்கும் நம்ம நன்றி சொல்லலாம். இன்னைக்கு தேதியில நம்மளுடைய மன்றங்கள் SivaAmmu கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மன்றங்கள்லாம் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போதும். வாய்ப்பு கொடுத்த என்னுடைய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நாடக கலை ரசிகர்களுக்கும் ரொம்ப நன்றி. நாடகங்களை போய் பார்த்துட்டு வரக்கூடிய என்னுடைய கலை ரசிகர்களுக்கும் நன்றி. எங்களுடைய நாடக கலை ரசிகர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து எப்பவுமே இதே மாதிரி உங்க சிவா அம்மு, உங்களுடைய சகோதரி சிவா அம்முக்கு ஆதரவும் அன்பும் கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்க அன்பும் ஆதரவாலதான் நம்மளுடைய நாடக கலைத்துறை இந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு.
நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நம்மளோட கலைஞர்கள் எல்லாரையுமே கௌரவிக்கிற விதமா அவங்க எல்லாரையுமே வரவழைச்சு அவங்க எல்லாருக்குமே கௌரவப்படுத்தியிருந்தேன். அந்த வீடியோஸை நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வந்திருந்தேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து நம்ம நாடக கலைக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியான பாட்டெல்லாம் செலெக்ஷன் பண்ணி அந்த பாட்டை அந்த வீடியோ கூட மேட்ச் பண்ற மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா வெறும் இறைச்சலா இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ஆச்சுன்னா, யூடியூப்ல போடும்போது காப்பிரைட் வருது. அதனால என்ன பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் அந்த சாங்கோட போட்டது எல்லாமே அப்படியே ஸ்டாப் பண்ணி, இப்போ வந்து உங்களுக்கு புதுசா இன்னையில இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிவா அம்மு கலை குடும்ப விருது விழாவுடைய அந்த வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்காக போட்டுட்டே வரேன். எல்லா கலைஞர்களையும் கௌரவப்படுத்தணும், நீங்க எல்லாரும் பார்க்கணும், நீங்க எல்லாரும் உங்களை மனசார வாழ்த்தணும், உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக 5-5 நிமிஷத்து வீடியோவா நான் இனிமே டெய்லி உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறேன். பாருங்க, நல்ல ஒரு ஆதரவும் வாய்ப்பும் கொடுங்க. எங்க கலைஞர்களுக்கும் சரி, எங்க நாடக கலைக்கும் சரி, உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எப்பவுமே இருக்கணும். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.